சோமாலிய கடற்கொள்ளையர்கள் வசமுள்ள இலங்கையர்கள் எட்டு பேருடனான கப்பலை விடுவிப்பதற்கு புன்ட்லேண்ட் பாதுகாப்பு பிரிவு விசேட நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. கொள்ளையர்கள் மற்றும் பாதுகாப்பு பிரிவினருக்கு இடையே துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. சோமாலியாவின் ஹபோ பிரதேசத்தை அண்மித்த பகுதியில் விசேட நடவடிக்கைகள் இடம்பெற்றன. இலங்கை பணியாளர்கள் எட்டு பேருடன் சோமாலியாவின் ஜிபூட்டி துறைமுகம் அருகில் ஏரிஸ் பதிமூன்று என்ற எரிபொருள் கப்பல் சோமாலிய கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்டதாக தகவல் வெளியானது. குறித்த எட்டு இலங்கை பணியாளர்களை விடுவிப்பதற்கு கப்பம் கோரப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டுக்கு பின்னர் வர்த்தக கப்பல் ஒன்று சோமாலிய கடற்கொள்ளையர்களால் கடத்தப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். கப்பலில் உள்ளவர்களை காப்பாற்றுவதற்காக அவர்களை அழைத்து சென்றுள்ள அலுலா நகருக்கு தற்போது பாதுகாப்பு பிரிவினர் அனுப்பப்பட்டுள்ளதாக சோமாலிய பிராந்தியமான புன்ட்லாண்டின் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் ராய்ட்டர்ஸ் செய்தி சேவைக்கு கூறியுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து முப்பது அளவில் குறித்த கப்பல் கொழும்பு துறைமுகத்தில் இருந்து சோமாலியாவின் மொகடிசு துறைமுகம் வரை பயணித்துக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் கடத்தப்பட்டது. ஏரிஸ் பதிமூன்று என்ற கப்பல் வலய வர்த்தக கப்பல்களின் போக்குவரத்தை கண்காணிக்கும் அமெரிக்காவில் உள்ள சமுத்திர பாதுகாப்பு நிலையத்தில் பதிவு செய்யப்படவில்லை என ஓஷன் பியோன் பிரேசி நிறுவனம் அண்மையில் அறிவித்திருந்தது. இலங்கையர்கள் எட்டு பேருடன் கப்பல் கடத்தப்பட்டமை தொடர்பில் தெளிவூட்டும் ஊடக சந்திப்பு கொழும்பில் இன்று நடைபெற்றது. அதில் கடத்தப்பட்ட கப்பலில் உள்ள பணியாளர்களின் உறவினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த கப்பலை கடத்தியவர்கள் சோமாலிய கடற்கொள்ளையர்கள் அல்லவென குறித்த கப்பலுக்கு பணியாளர்களை வழங்கிய இலங்கை நிறுவனம் இங்கு குறிப்பிட்டது.
දැන් මේ වෙනකොට කප්පම් මුදලක් ඉල්ලා ඇති බව
தற்போது கப்பம் கோரப்பட்டுள்ளதாக பதிவாகிய போதிலும் உத்தியோகபூர்வமாகவும் உறுதியாகவும் இந்த விடயம் பதிவாகவில்லை.
වාර්තා වුණත් නිල වශයෙන්
அது தொடர்பில் தீர்மானம் ஒன்றை எடுக்க நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
ස්ථිර වශයෙන් ඒක තවම අපිට වාර්තා වෙලා නැහැ. ඒ පිළිබඳවත් අපි තීරණයක් ගන්න බලාපොරොත්තු වෙනවා.
பணியாளர்களின் உறவினர்களும் இங்கு கருத்து தெரிவித்தனர்.
මම රජයෙන් ඉල්ලන්නේ දැන්
இன்று பல விடயங்கள் கூறப்பட்டது. அவற்றை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன். நிறைவேற்றப்படும் என நம்புகிறேன்.
ඇත්තටම එහෙම වෙනවා කියලා.
ඒ වගේම අපි ඉදිරියටත් බලාපොරොත්තු වෙනවා
அரசாங்கம் மற்றும் இந்த நிறுவனம் ஆகியன எமது உறவினர்களை விரைவில் நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக செயற்படுவார்கள் என நாம் எண்ணுகின்றோம்.
මෙසේ අපේ ඥාතීන් අට දෙනාම මේ රටට ඉක්මනටම ගෙනත් දෙන්න කටයුතු කරයි කියලා.